ஏழு ஆண்டுகள் எப்படி கடந்தது என்பது தெரியவில்லை என்று சொல்வது மெய்யாக இருக்காது ஒவ்வொரு கணமும் எனக்கு புரிந்தது தெரிந்தது நம்முடைய ஏற்பாடு நம்முடைய தயாரிப்பு எல்லாம் நம்முடைய நேர்மையும் உத்வேகமும் தான் என்பது எனக்கு புரிந்தது மற்றபடி வேறு எதுவும் இல்லாமல் இந்த அரசியல் களத்தில் கொதிக்கும் தைரியம் எனக்கு எப்படி வந்தது இந்த மாடியில் இருந்துதான் வந்திருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன் காரணம் நான் கோபத்தில் அரசியலுக்கு வந்தவன் அல்ல சோகத்தில் வந்தவன் என் மக்களுக்கு இப்படி நடக்கலாமா ஏன் இப்படி போயிட்டே இருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வியுடன் வந்தவன் நான் இதுல இதுக்கப்புறம் என்ன நடக்கும் இப்படி போனா எது என்ன ஆகும் என்பதை பற்றி எல்லாம் யோசிக்காமல் நான் இங்கே வந்திருக்கிறேன் முதல் ஒரு கேள்வி என்ன எல்லாரும் என்னுடைய கட்சிக்காரர்களை கூட கேட்கிறாங்க நீங்க சினிமாவில் அரசியல்வாதி இல்லைன்னு மற்றவங்க எல்லாம் சொல்றாங்களே முழு நேர அரசியல்வாதி என்பவர் யார் நான் இன் விரும்பல போட்டு பேசிட்டேன் தப்பா பேசிடக்கூடாது ஒருவனும் கிடையாது என்பதுதான் உண்மை முழு நேர அப்பனும் கிடையாது முழு நேர கணவனும் கிடையாது முழு நேர பிள்ளையும் கிடையாது அவன் அவனுக்கு எட்டு மணி நேரம் தூங்கி ஆகணும் எட்டு மணி நேரம் வேலைக்கு போய் ஆகணும் நாலு மணி நேரம் வீட்டில் இருக்கணும் அப்ப முழு நேர அரசியல்வாதி என்பது யார் என்று எனக்கு சொல்லுங்கள் நான் எதற்காக சினிமாவில் நடிக்கிறேன் என்பதை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்னை இத்தனை வருடமாக இந்த வீடு இன்னொரு வீடு காரு வசதி எல்லாம் கொடுத்து வைத்திருக்கிறீர்கள் நான் எதற்கு அரசியலுக்கு வர வேண்டும் வந்தேன் என்றால் அதற்கு ஒரே காரணம் உங்கள் அன்புக்கு கைமாறு நான் இன்னும் செய்யவில்லை என்பதுதான் நான் வரி கட்டிட்டேன் சினிமாவில் நடிச்சிட்டேன் நீங்க கேட்ட டான்ஸ் எல்லாம் ஆடி காட்டிட்டேன் எனக்கு என்ன தெரியுமோ அதெல்லாம் செஞ்சு காட்டிட்டேன் ஆக என் கடமை முடிஞ்சது நான் போக முடியாது ஏனென்றால் நீங்கள் கொடுத்த அன்பு இன்னும் அப்படியே பாக்கி இருக்கு அதுக்கு வட்டி கூட கொடுக்கல அதற்காகத்தான் நான் அரசியலில் வந்தேன் ஏன் முழு நேர அரசியலில் வரவில்லை என்று கேட்பவர்களுக்கு ஒன்று சொல்லுகிறேன் இந்த நிஜத்தை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் இங்கே நடக்கும் இந்த கூட்டம் இங்கே இதற்கு பிறகு கிடைக்க போகும் சிற்றுண்டி இந்த கொடி இந்த மேடை எல்லாமே நான் சம்பாதிச்சு வந்த காசுல இருந்து பண்ண இது என்ன இவ்வளவு திமிரா பேசுறாரு இந்த திமிரெல்லாம் எனக்கு பெரியார் கிட்ட இருந்து வந்தது பெரியார்கிட்ட இதே மாதிரி கணக்கு கேட்ட போது இன்னொருத்த காசை எடுத்து செலவு பண்றோம் தாண்டா கணக்கு கணக்கு கொடுக்கணும் அல்வா இவ்வளவு சாப்பிட்டேன் சிகரெட் இவ்வளவு பிடிச்சேங்கிற கணக்கெல்லாம் அவன் தான் கொடுக்கணும் இது ஏன் காசு அப்படின்னா அதைத்தான் நான் சொல்லுகிறேன் இதையே தான் என்னுடைய கட்சிக்காரர்களும் சொல்ல வேண்டும் இது ஏன் காசை நான் பண்றேன் ஏன்னா இந்த பொய்யெல்லாம் இனிமே சொல்லிட்டு இருக்க முடியாது நம்மளுடைய எலெக்ஷன் கமிஷன் சொல்றாங்க ஒரு ஒரு வேட்பாளர் தொண்ணூத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் செலவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லுங்க தொண்ணூத்தி அஞ்சு லட்சம் மட்டும் செலவு பண்ண என்ன ஆகும் கோவை தெற்கு தான் ஆகும் நீங்களே கிண்டல் அடிக்கிறீங்களா ஆமா நான் வந்து கோவையில் என்பது ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி எட்டு ஓட்டுகள் அல்ல என்னுடைய தோல்வியாக நான் கருதுவது எது என்பதை சொல்லுகிறேன் அதுதான் நமது தோல்வியும் தொள்ளாயிரம் பேர் ஓட்டு போடலாங்க தொண்ணூறாயிரம் பேர் ஓட்டு போடலாங்க தொண்ணூறாயிரம் பேர் அந்த இடத்துல ஓட்டு போடல இன்னும் சொல்ல போனா இந்தியாவிலேயே நாற்பது பர்சன்ட் ஓட்டு போட மாட்டேங்கிறாங்க அவங்க ஓட்டு போட்டாங்கன்னா எல்லாம் சரியாயிடும் நீங்க என்ன கேள்வி கேட்கறத விட்டுட்டு அவங்கள கேள்விகளுக்கு முழு நேரம் அரசியல்வாதியார் என்ன கேட்கறீங்களே நீங்க முழு நேரம் என்ன குடிமகன் கூட இல்ல நாற்பது மட்டுமே செலவு பண்ணக்கூடிய ஒரு நேரமையானவன் ஜெயிக்கவே முடியாது அதுக்கு காரணம் நீங்க தான் உங்க மேல குத்தத்தை போட்டு நிறுத்திக்கிறதா இல்லை என்ன அரசியலுக்கு வர வைக்கிறது ரொம்ப கஷ்டம் நாங்க போக வைக்கிறது அதை விட கஷ்டம் நான் சும்மா சொல்லல எஞ்சிய வாழ்நாள்ங்கிறது வந்து கொஞ்சம் தானே இருக்கு கொடுத்துட்டு போவேன் எங்க நீங்க கொடுக்கணும் அப்பா எஞ்சிய வாழ்நாள் என்பதை கொடுப்பதற்கான அன்பை நீங்க முன்னாடி அட்வான்ஸா அச்சாரமா எனக்கு கொடுத்துட்டீங்க இனி எனது எல்லாம் உங்களது தான் அப்படிப்பட்ட ஆளை நீங்க தூக்கி பிடித்தாக வேண்டும் அதற்கு வீட்டில் உட்கார்ந்து இருக்கீங்களே கொஞ்சம் வெளியே வெளியே வந்தீங்கன்னா இவ்வளவு செலவு பண்ணுவேன் நான் என்கிட்ட செலவு பண்றதுக்கு நீங்க எவ்வளவு கோடி கொடுக்குறீங்களோ அந்த கோடி தானே என்கிட்ட இருக்கும் உங்க கிட்ட இருந்து தான் ஆயிரம் கோடி எல்லாம் கிடைக்கும் நான் அதுக்கு வரல நான் அதுக்கு வரல ஆனால் ஒன்று சொல்வேன் என்னுடைய அரசியல் பயணம் என்பது ஆரம்பித்து விட்டது அதுல எந்த மாற்றமும் கிடையாது இது தொடர்ந்து அழுத்தமாக நடைபோட்டு கொண்டே இருப்பேன் இந்த அரசியல் வேறு நீங்க வந்து எங்களுக்கு சைட்ல இருந்து பிரஷர் வருது பியர் பிரஷர் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள் எங்க சக அரசியல்வாதிகள் கேட்கிற கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியல நான் சொல்றேன் நீங்கள் சக அரசியல்வாதி என்று நினைப்பவர்கள் அரசியல் சம்பந்தப்பட்டவர்களே அல்ல வியாபாரிகள் அவர்கள் அவங்களை பார்த்து ஆசைப்படாதீங்க நீங்க இது வேறு அரசியல் இந்த அரசியல் வந்து என்ன கிடைக்குங்கிற வியாபார வர்த்தகம் கிடையாது ஏற்கனவே பெற்று விட்டேன் பெற்றதற்கான வட்டியை நான் செலுத்துகிறேன் என்று இந்த இடத்துல அரசியலுக்கு வர முடியும் அப்படின்னா இதுல ஒண்ணும் தேராதா தேரும் நாளைய சமுதாயத்துக்கு தேரும் உனக்கு வேணும்னு வந்தேன்னா உனக்கு அவங்களுக்கு வித்தியாசம் கிடையாது ஆக இந்த கொள்ளை கூட்டத்தில் நாமளும் தீவட்டி பிடிச்சிட்டு போறதுக்கு ஆசைப்படாதீங்க இதை மாற்றுவதற்காக வந்தவர்கள்லாம் கஷ்டமான வேலை தான் இதில் அவமானங்கள் நிறைய படத்தான் வேண்டி வரும் இன்றைக்கு முக்கியமாக தேசத்தின் குடி உரிமைங்கிற விஷயமே ஆட்டம் கட்டிருக்கும் பொழுது கட்சி வரைகோடுகள் இவையெல்லாம் இரண்டாம் பட்சம் தேசம்தான் முதல் ஒரு ஆர்டரில் பார்த்தோன்னா எது முதல்ல எது ரெண்டாவது எது மூணாவதுன்னு பார்த்தோம்னா முதல்ல தேசம் பிற்பாடு என் தமிழ்நாடு பிற்பாடுதான் மொழி நம்ம கன்ஃபியூஸ் ஆகிட்டோம்னா மொழியை பேசிக்கிட்டு இருந்தோம்னா அதை காட்டி அல்வா கொடுக்குற மாதிரி அதை காட்டி பாக்கி ரெண்டையும் கழிச்சிருவாங்க இன்னைக்கு விவசாயிகளுக்கு வந்து தமிழகம் செய்திருக்கக்கூடிய விஷயத்தில் ஒரு பத்து பர்சன்ட் கூட அங்கே ஒன்றியம் செய்யவில்லை இன்னும் சொல்ல போனா அவங்க வரும்போது ஒரு எப்படி நாட்டை படையெடுக்க வரும் எதிரி படைக்கு என்னென்ன வரவேற்பு உண்டோ அத்தனையும் அங்கே விவசாயிகளுக்கு கிடைத்து கொண்டிருக்கிறது டெல்லியில் ஆணி படுக்கை போட்டு வச்சுருக்காங்க அவங்க வந்த படுக்கிறதுக்கு நடக்கிறதுக்கு அதே நேரத்தில் இங்கே நாம் விவசாயிகளை மதி மதித்து கொண்டிருக்கிறோம் இந்த வித்தியாசம் தள்ள தெளிவாக அண்ணா காலத்திலிருந்து தெரிந்து கொண்டே இருக்கிறது அண்ணா அவர்கள் சொன்னார்கள் நாங்கள் எங்கள் கோரிக்கையை பின்வாங்குகிறோம் ஆனால் அதற்கான காரணம் இன்னும் அப்படியே இருக்கிறது என்று அவர் சொன்ன அந்த காரணம் இன்னும் அப்படியே இருக்கிறது தெற்கு தேஞ்சா பரவாயில்ல அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு மையம் அங்கே இருக்கிறது அது தவறு நாம் செய்த நன்மைக்காக நாம் செய்த தேச தொண்டிற்காக இன்று தண்டிக்கப்படுகிறோம் சீட்டு வந்து அவங்களுக்கு எண்ணிக்கை கூட்டி கொடுக்குறாங்க நாம தேசத்தின் நலன் என்று நினைத்து குடும்ப கட்டுப்பாடு செய்து ரெண்டு வேணாம் ஒன்று போதும் ஒன்று கூட வேணாம் நாங்கள் இருக்கிறத வச்சு பண்ணிக்கிறோன்னு செஞ்ச அந்த தேச பற்றிற்காக இன்று தண்டனை நமக்கு இடம் கிடையாது குரல் கிடையாது ஆனால் நீங்கள் அப்படி எங்களுடைய அளவை எங்களுடைய விஸ்தீரணத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் வருமானம் எந்த ஸ்டேட்லேருந்து வருதுன்றதை சென்டர் கணக்கு எடுக்கட்டும் முதல் மூன்று செட்ல தமிழகம் இருக்கும் நம்ம கொடுக்கிற ஒவ்வொரு ரூபாய்க்கும் இருபத்தொன்பது பைசா தான் திரும்பி வருது ஆனா அதையே வந்து இன்னைக்கு சீட்டு நிறைய வச்சிருக்கிற எம்பி பீஹார் யூபி சொல்ல முடியாது அவங்களுக்கு நால் ரூபா கிடைக்குது இந்த அண்ணன் தம்பி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கவனா அங்க பிஆர்எல் இருக்கிறவனும் என் தம்பி தான் நல்லா இருக்கட்டும் ஆனா எனக்கா என் சிற்றுண்டி தான் அவனுக்கு ஸ்நாக்னு இருக்கக்கூடாது ஓஞ்ச நேரத்தில் ஒரு மாதிரி வாய் இருக்க என்ன பண்ணலான்னா அது அடுத்தவன் சாப்பாட்டை எடுத்து சாப்பிட வேண்டியதான்னு இருக்கக்கூடாது எல்லாருக்கும் சமமான உரிமை இருக்க வேண்டும் நாடே அப்படித்தான் இருக்கின்றோம் நான் ஒன்னே ஒன்று சொல்லுகிறேன் இந்த ஏழ்மை ஏழ்மைன்னு சொல்லிட்டு இருக்கோமே அந்த ஏழ்மை நிரந்தர நிலைமை அல்ல நீங்கள் நினைத்தால் மாற்றக்கூடிய ஒன்று மீண்டும் மீண்டும் அதில் உழந்து கொண்டு இருக்கிறீர்கள் ஒரு ஓட்டுக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தா வாங்கிடலாம்னு வாங்குறதுக்கு தெரியுமா நீங்கள் இழப்பது ஐம்பது லட்சம் ரூபாய் நீங்க அவங்க வந்து உங்களுக்கு கொடுக்கறது அட்வான்ஸ் வட்டியோட அதை வசூலிக்கத்தான் போறாங்க தான் ஓட்டு காசு வாங்காதீங்கன்னு சொல்றேன் தவிர அப்ப நீங்க கொடுப்பீங்களா நான் கொடுப்பேன் எப்ப கொடுப்பேன் நான் செத்ததுக்கு பிறகு உங்களுக்கு வந்து சேரும் இன்சூரன்ஸ் அதுக்காகத்தான் நான் பாடுபட்டு இருக்கேன் இன்னைக்கு அதுக்காகத்தான் நீங்களும் பாடுபட வேண்டும் இது நான் சொல்றது வந்து எளிமையா இந்த பிளாட்ஃபார்த்தில் நடக்கிறவனுக்கெல்லாம் புரியும் என்னத்துக்காக இவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை செய்கிறேன் என் பிள்ளைக்கு ஏத்தான் அவன் பிள்ளைக்கேத்தான் அவ்வளவுதாங்க இந்த கட்சி இது எனக்காக இல்லை இந்த கட்சி ஆரம்பிப்பதால் எனக்கு எந்த லாபமும் கிடையாது இன்னும் சொல்ல போனா நஷ்டம் தான் ஆனால் நாளை இதே இடத்துல எனக்கு ஒரு சின்ன பிசங்கு நடந்து போச்சு அப்படிங்கும் போது இதைவிட பன்னோட கூட்டம் கூடியது அவர்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டு இருக்கிறேன் நான் அதற்காகத்தான் இங்கே வந்திருக்கோம் இதுக்கப்புறம் நிறைய கேள்விகள் இருக்குது அவங்களும் விட்டு வைக்க போகிறதில்ல கேட்பாங்க எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறேன் ஆனால் இது நேரம் அல்ல இவ்வளவு தூரம் எங்கூட நடந்து வந்துருக்கீங்க ஆனால் இது இவ்வளோ தூரம் நடந்து வந்துட்டீங்களேன்னு சொல்ல மாட்டேங்க இதுதான் ஆரம்பம் நீண்ட பயணம் இருக்கிறது நல்லா சாப்பிட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு வாங்க நடந்துக்கிட்டே இருப்போம் நாளை நமவே ஏழாம் ஆண்டு விழாவை கொண்டாடிக் கொண்டிருக்கும் மக்கள் நீதி செய்யும் தலைவர்களுக்கு வாழ்த்துக்கள் மற்றபடி எளிமையாக கொண்டாடப்படும் இந்த விழா எங்களுக்கு இருக்கும் கடமைகளை நாங்கள் நினைவுபடுத்திக் கொள்ள முடியாதை தவிர நாங்கள் யார் என்பதை காட்டிக் கொள்ளும் விழா அல்ல அதனால் தான் இவ்வளவு எளிமையாக நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் சாலையோர அரசியல் அப்படின்னு கிண்டல் பண்ணுவாங்க இது அந்த அரசியல் தான் அதில் எந்த வெற்றமும் கிடையாது கிடையாது சாலையோரத்தில் எது கொண்டு மக்களுடன் பேசுவதில் இருக்கும் ஒரு பெருமை வேறு எதிலும் கிடையாது நன்றி அது நல்ல செய்தி உடனே வந்தது கெட்ட செய்தி தங்கியில் வரும் நல்ல செய்தி நன்றும் வரும் அந்த உடனே வந்துட்டு நடந்துட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க ஆனா அதை வந்த உடனே அதை நிகழ்ந்த உடனே உங்ககிட்ட சொல்லாமல் தப்பிக்கவே முடியாது சொல்லித்தான் நாங்களும் சொல்ல வேண்டியது என் கடமை முழுநீர் அரசியல்வாதி அப்படின்னு சொன்னீங்க அரசியல்வாதி அவரு அது அவரை இஷ்டம் அவர் செய்யிற சினிமா அவர் பாணி நான் செய்யும் விஷயம் பாணி இவருக்கு கவிஞர் சேகம் ஒரு மாதிரி பாட்டு எழுதுவாரு நான் ஒரு பாட்டு பாட்டு எழுதுவேன் கைரமத்து ஒரு மாதிரி பாட்டு எழுதுவாரு அவர் அப்படி எழுதுனாருன்னு கேட்கக்கூடாது

அவசியம் எதை யாரும் செய்யாமல் மறந்து விட்டார்கள் என்பதையும் கற்றுக்கொண்டோம் எது எதெல்லாம் நியாயம் இல்லாத விஷயங்கள் தொடர்ந்து எழுபது வருடமாக நடந்து கொண்டிருக்கிறது என்பதையும் கற்றுக்கொண்டோம்

Sir, will you be a part of India I have already told that this is the time when you have to blur party politics and think about the nation. Anybody who thinks selflessly about the nation, my Makar my will be part of it. But if you are playing local feudal politics, we won't be part of it.

எல்லா கட்சியும் சேர்ந்து இவ்வளவு டேக் எனி திங் டெரெக்ட்லி ஐ வி

அது நம்ம அலையன்ஸ் பேசும்போது எல்லாரோடய கலந்து ஆலோசித்து விட்டு சொல்ல வேண்டியது நான் மட்டும் தனியா சொல்ல முடியாது அதுவும் நான் கண்டிப்பா சொல்றேன் உங்களுக்கு டார்ச் லைட் இப்போ எங்களுக்கு கிடைத்திருப்பது நன்றி சொல்றேன் ஒரு பக்கம் எலெக்ஷன் கமிஷன் திட்டுறாங்க எல்லாரும் இந்த மாதிரி பண்றாங்க அடிக்கிறாங்க பேர்கள் எல்லாம் இன்னொரு பக்கம் எங்களை மதித்து ஒரு சின்ன கட்சிங்கிறத கூட பெரிதுபடுத்தாமல் அவர்கள் எங்களுக்கு டார்ச் லைட் திட்டம் வேணும் போது நேர்மையும் மனதில் போட்டு எங்களுக்கு அவர்கள் அதை கொடுத்திருக்கிறார்கள் என்பது நல்லவர்கள் எல்லா இடத்திலும் இருக்கிறார்கள் என்பதற்காக சார்பாக இருக்கிறீங்க கையெழுத்து போட்டு வாங்கல எதுவும் சாதனை கடைசி சாதனையும் அதுதான் உச்சகட்ட சாதனையும் போட்டு யாருமே அது உங்களுக்கு யாரு கொடுப்பாங்கன்னா கொடுக்கறதுக்கு ஆள் இருக்காங்க அடுத்த படம் பண்ணி கொடுக்கற என்ன பாண்டில் கையெழுத்து போடுவோம் கான்ட்ராக்ட்ல கையெழுத்து போடுறவங்க ஒரு பத்து கோடி ரூபாய் கொடுக்க மாட்டாங்களா ஆனா வாங்கலை அங்கிருந்து ஆரம்பித்து பல சாதனைகள் இருக்கிறது அதை இப்ப சொல்ல வேண்டியது இல்லை நேரம் இல்ல இன்னொன்னு நீங்க வந்து என்ன கேட்டு தெரிஞ்சுக்கிறத விட நீங்க எனக்கு சொல்லணும் கிராம சபைங்கிறத வந்து நான் கண்டுபிடிக்கல அது ஏற்கனவே இருந்தது காந்தி அரசு இருந்தது ராஜீவ் அவர்கள் அதை வந்து வலியுறுத்தி கொண்டு வரணும்னு சொல்லி கொண்டு வந்தது இருபத்தஞ்சு வருஷம் தூசி படித்து இருந்த விஷயத்தை தூசி தட்டி கொண்டு மக்களுக்கு எடுத்து முன்வைத்தது

as compared to India, but we are moving slowly because we are full of hyperbole and very little action. Sir, how do you assess <laughs> your you time? I have already said that in a video about 3.5 hours <laughs> ago. Should I